ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு ஈஸியாக, அதாவது நிறையா பேருக்கு இந்த மாதிரி குதிரைவாலியில் ரைஸ் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது, அதாவது பொங்கல் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்பவே குழப்பமாக இருக்கும். நான் அதுக்கு அதுக்கான வீடியோ தான் இது. ரொம்பவே வந்து சூப்பரான பொங்கலுங்க. இந்த நான் சொல்கிற பொருளெல்லாம் வந்து நீங்கள் ஆட் பண்ணுங்கள். உண்மையிலேயே டேஸ்ட் எவ்வளோ சூப்பராக இருந்துச்சுன்னு கமெண்டில் நீங்கள் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுக்கு நான் ஒரு கிளாஸில் முக்கால் டம்ளர் வந்து அரிசி எடுத்துக்கிட்டேன். இந்த அரிசியை வந்து நம்ம வந்து களைஞ்சி எடுத்து வச்சுக்கிடலாம். களைஞ்சி எடுத்ததுக்கப்புறம் இது கூடவே முக்கால் டம்ளர் வந்து நான் வந்து அரிசி எடுத்தேன் இல்லையா, அது கூடவே வந்துட்டு இப்போ கால் டம்ளர் அளவுக்கு நாம் வந்து பாசிப்பருப்பு எடுத்தோன்னா வந்து போதும். அதான் வந்து கரெக்டான வந்து அளவு. இந்த பாசிப்பருப்பையும் நம்ம நல்லா கழுவி அது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் முக்கியமாக ஒரு பொருளை ஆட் பண்ண போகிறேன். இப்போ நீங்கள் ஆட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் துருவல் ஆட் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். எந்த பொங்கலும் இந்த மாதிரி இருக்காதுங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு குக்கரில் வந்து கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நீங்கள் வந்து விசில் போட்டு எடுத்துருங்க. அதாவது விசில்னால் எப்படி வந்து ஒரு அஞ்சு விசில் போடுங்க, கரெக்டான பக்குவம் வரும். தண்ணி வந்துட்டு அந்த டம்ளரில் மூணு மடங்கு வந்து எடுத்துக்கிறங்க. எடுத்துகிட்டு ஒரு அஞ்சு விசில் வச்சுட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். இப்போ நம்ம வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு அது கூடவே கொஞ்சம் வெங்காயத்தை அதில் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கிறங்க. அதுக்கப்புறம் வந்து வீடியோ தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாதீங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா ஒன்று ஒன்று நான் ஆட் பண்ணுவேன், அது வந்து ரொம்பவே வந்து டேஸ்ட்டுக்கு ரொம்ப முக்கியம், அதனால தான் சொல்கிறேன். இதில் வந்து என்னென்னா இஞ்சிங்க, கொஞ்சமாக இஞ்சி துருவி வச்சுருக்கேன். அந்த இஞ் அந்த இஞ்சி அதில் போட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அதிலே போட்டு வறுத்துடலாம், சூப்பராக இருக்கும் இஞ்சியோட டேஸ்ட்டு. இது வந்து என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா கேரட்டு கொஞ்சம் துருவி வச்சுருக்கேன். அந்த கேரட்டையும் அதில் போட்டு நல்லா வந்து என்ன செஞ்சலாம் அப்படின்னா வதக்கிடலாம். இதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த பொங்கலுக்கு. நீங்கள் நார்மல் பொங்கலுக்கு வந்து நறுக்கி போடுவீங்க, அந்த மாதிரி போடாதீங்க, இது மாதிரி போடுங்க, ரொம்பவே சூப்பராக இருந்தது பொங்கல். நீங்களும் இது மாதிரி வந்து மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பச்சை மிளகா உங்களுக்கு எவ்வளோ காரமோ அதுக்கு அளவுக்கு போட்டுக்குங்க. நான் வந்து என் கா எனக்கு ஏற்றா போல் கொஞ்சமாக வந்து போட்டிருக்கேன். அது கூடவே வந்து இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் முந்திரி பருப்பு போட்டுட்டு அது கூடவே கொஞ்சம் ஜீரகம் ஆட் பண்ணி நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இன்னும் ஒரு இதை நம்ம விட்டுட்டோம், அது என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா மிளகு, மிளகும் அதிலேயே நம்ம போட்டுடலாம். இப்போ போட்டுட்டு நல்லா வந்து அது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா வறுத்துக்கிறங்க. வறுத்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணதுக்கப்புறமா இதில் தான் வந்து ஒரு இது இருக்குது, ஒரு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறங்க. ஏன்னா நீங்கள் எப்பயுமே எந்த ரைஸ் பண்ணையிலையும் அது வந்து கெட்டியாக வந்து ஆகிடும். அது வந்து இருக்கக்கூடாது அப்படின்னா இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கெட்டியாகவே இருக்காதுங்க, அப்படியே வாயில் வச்ச உடனே உள்ளே போகிற மாதிரி இருக்குங்க அந்த பொங்கல். இப்போ நாம் வந்து இது கூடவே இந்த பொங்கலை வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இது மாதிரி இன்னொரு வீடியோவை நாளைக்கு பார்க்கலாம். Okay, bye.